ஏமாங்களோ மொட்டையா ஐம்பதாயிரம் ரூபா கொடுப்பாங்க, மாதம் மாதம் ஐயாயிரரூவா கட்டணும்னு சொல்கிறாளுங்க. வட்டி எவ்வளவு, மாதம் மாதம் எவ்வளோ, எத்தனை மாதம் கட்டணும், அதெல்லாம் எதுவுமே சொல்லாமல் வெறும் மாதம் மாதம் ஐயாயிரரூவா கட்டணும்னு மட்டும் சொல்கிறாளுங்க. எத்தனை மாதம் கட்டணுமாம்மா, வட்டி எவ்வளோவாம்மா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு? என்னமோ எதுவுமே சொல்லாமல் இவ்வளோ வாட்டை பேசிகிட்டு இருக்கிறாளுங்க. இவ்வளோ வாயை பொழந்து கேட்டுட்டு சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கிறாளுங்க. ஐம்பதாயிரம் வாங்கினா மட்டும் பத்தாது, அதுக்கு விவரம் தெரிஞ்சுட்டு வாங்கணுமில்ல, முட்டாள்தனமாக போய் வாங்கிட்டு சிக்கிடக்கூடாதுல்ல. அதானக்கா, இவங்கெல்லாம் கிழவிகளுக்கு ஒன்றும் தெரியாது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பார்க்க போனால் நமக்கும் கூட விவரம் இருக்க மாட்டிருக்குது. இதுகளுக்கெல்லாம் சுத்தமாக விவரங்கிறதே இல்லை. என்னமோ இதுகெல்லாம் எங்கே பொழைக்க போகுதுகளோ. சரி இருங்க, நம்மளே கேட்போம். ஆமாம், இதுகளுக்கெல்லாம் விவரம் இருந்தால் இப்போ நம்மளாம் பணத்தை உள்ள பொட்டிகளை ஓட்டு பூட்டி வச்சுட்டு கிடந்தோம். இது ஏதோ அந்த காடு வீடுன்னு வச்சுக்குது. எவனோ ஒருத்தன் ஃபோன் பண்ணி அதை சொல்லு இதை சொல்லுன்னா அப்புறம் பணம் போயிடுச்சுன்னு அழுது உட்காந்துருக்குதுங்க. எங்கேயோ இருந்து எவனோ ஸ்கூட்டி தரேன் காரு தரேன்னு ஃபோன் பண்ணால் கூட முன் பணம் கட்டுன்னு இதுகளை கட்டிடுதுங்க. இதுகளையெல்லாம் சொல்கிறதுக்கு இல்லை, கேட்டால் நம்ம தான் வயசானவங்க, நமக்கு தான் ஒன்றும் தெரியாதுங்கன்னு சொல்லிடுங்க. ஆமாக்கா, அது இன்னும் உண்மைதான். ஏ கீதா, யாருக்கு டவுட்டு வருதோ இல்லையோ, இந்த கிழவிக்கு மட்டும் டான் டான்னு வருது. இது கூட எப்படித்தான் அதனோட புருஷன் வாழ்ந்தானோ, அதனால தான் சீக்கிரமாக போய் சேர்ந்துட்டான் போல. எப்போ பார்த்தாலும் சந்தேகத்தோடையே இருந்தா. சொல்லுங்க, எதுவுமே சொல்லாமல் இருக்கிற, என்ன எத்தனை மாதம் கட்டணும், என்ன விவரம், வட்டி எவ்வளவு, அதெல்லாம் தெளிவாக சொல்லு. சும்மா மாதம் மாதம் ஐயாயிரம் ரூபா கட்டணும்னா எத்தனை மாதம் கட்டுறது, அதெல்லாம் தெரிஞ்சால் தானே வட்டி எவ்வளவு, வாங்குற பணம் கரெக்டாக இருக்குமா, அதெல்லாம் யோசிச்சு தானே முடிவு பண்ணணும். பார்த்தீங்களா லட்சுமி அக்கா, அவங்களாம் எவ்வளோ தெளிவாக கேட்குறாங்கன்னு. அவங்களுக்கு இருக்கிற அறிவு கூட நமக்கு இருக்காது போலயே. நம்ம ஐம்பதாயிரம் ரூபாயின்னு ஒன்று வாயை பழந்துட்டு நகை சேர்த்தி வாங்கிக்கலாம் அப்படி இப்படின்னு உட்காந்துருக்குறோம். அதுக்கு வேறு எவ்வளோ விவரமாக வட்டி எவ்வளவு, எத்தனை மாதம் கட்டணும் அப்படின்னு. நம்ம வாட்டுக்கு வாங்கி வட்டி எதையும் வந்துட்டா போக வேண்டியதை. இந்த மாதிரி ஆளுங்க எப்பவுமே கூட வேணும். ஏங்க்கா? ஆமாம் ராணி, இவங்களுக்கெல்லாம் விவரம் ஜாஸ்தி தான். அதனால தானே எல்லாத்தையும் குடும்பத்தையெல்லாம் கரெக்டாக பார்த்து இது பண்ணியிருக்கிறாங்க. இப்போல்லாம் தான் பணம் கடன் வாங்குகிறோம், பேங்கு அங்கே வாங்குறோம் இங்கே வாங்குறோங்கிறாங்க. அந்த காலத்துல அப்படியெல்லாம் இல்லையில. இருக்கிறத எப்படி மிச்சம் முடிச்சு எப்படி நல்லா வாழ்கிறதுன்னு தான் பார்த்தாங்க. ஒரு கடைகணிக்கு போய் காசு ஓட்டு ஏதாவது வாங்கணுன்னா கூட அவ்வளோ யோசிப்பாங்க. நம்மெல்லாம் கூட ஏதாவது பொருள் வாங்குறதுன்னா யோசிக்காமல் வீட்டுக்கு பொருள் வாங்குறதுன்னு வாங்கிடுறோம். ஆனால் இந்த காலத்து பிள்ளைங்க இருக்குதே, எதுக்கு மேலே ஆக்கிப்படாதாக்கு, எதை பார்த்தாலும் வாங்கணுங்க. இதுங்க வீட்டை வீட்டை ஓரளவுக்கு அழகாக வச்சுக்கிட்டா கூட பரவாயில்ல, அதை செய்யணும் இதை செய்யணும்னு அத்தனை ஆசையும் கொண்டு போய் தேவையில்லாமல் கொட்டுறாங்க. தெரியாம தான் கேட்குறேன், இன்னும் எத்தனை நாள் அந்த வீட்டில் இருப்பாங்கன்னு தெரியல.
அளவாக பார்த்து நமக்கு தேவையானதை வச்சுக்கிட்டா தான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கு. பிற்காலத்தை பற்றி யோசிக்கிறதே இல்லை. நம்மளுமே அப்படி தான் இருந்திருக்கிறோம். அவங்கள கா பார்க்கும்போது நம்மளுமே கொஞ்சம் அதிகமாக தான் செலவு பண்ணியிருக்கிறோம், இல்லைன்னா சொல்லலை. ஆனால் இப்போ இருக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப செலவு பண்ணுது. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. பூ மாதிரியே அது வேணும் இது வேணுங்க எனக்கு கொஞ்சம் கோவமாக தான் வருது. ஆனால் பக்கத்தில் இருக்கிற பிள்ளைகளையெல்லாம் பார்த்தா இந்த பிள்ளை ஏதோ பொக்குன்னு உயிர் வேணுமான்னு வாங்கி கொடுத்துறதாக்கு. அதேதாக்கா, பூ மாதிரி கூட பரவாயில்ல, ஏதோ கொஞ்சமாக தான் கேட்பா. இந்த சந்தியா இருக்கா வந்தீங்களா பார்க்குறத எல்லாத்தையும் கேட்பா. நானும் சொன்னாலும் பிள்ளைய புரிஞ்சுக்கிறதே இல்லை. பணம்ங்கிறது பணக்கா கோடீஸ்வரன் என்னத்தை வேணாலும் வாங்குவேன். நாளைக்கு அவனுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா பணம் இருக்குது. நம்மக்கிட்ட இருக்கிற பத்தஞ்சை கொடுத்து எல்லாத்தையும் வாங்கி போட்டால் நமக்கு நல்லா இல்லைன்னா என்னங்கக்கா பண்ணுறது? அது சொன்னால் இந்த காலத்து பிள்ளைகளுக்கெல்லாம் எதுக்குமே புரியாதுங்கக்கா. பணத்தை சேமித்து வைக்கணுங்கிற அறிவுங்கிறதே இருக்கிறதில்ல. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, நமக்கு தேவையானதை செலவு பண்ணாவே தானே சேமிப்புங்கிறது உருவாகும். ஏங்கக்கா? ஆமாம் ராணி, நமக்கு தேவையானதை மட்டும் பார்த்து பக்குவமாக செலவு பண்ணணும்னு வச்சுக்கோ, பணம் கண்டிப்பாக சேரும். நம்மளால் கோடீஸ்வர ப நூறு கோடி இரநூறு கோடி பத்து கோடி அப்படிலாம் சம்பாதிக்க முடியலனாலும் நம்ம ஏதோ நம்ம வாழ்க்கை பொழப்ப ஓட்டுற அளவுக்கு ஓரளவுக்கு சேமித்து வச்சு நம்ம பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம். நமக்கு வருவாய் வர்ற அளவுக்கு சேமிக்கலான்னு வையேன். ஆனால் ஒழுங்காக செலவு பண்ணணுமில்ல, அதை விட்டுப்பட்டு கண்டதையும் வாங்கினா எப்படி? ஆமாங்க்கா ஆமாங்க்கா. பன்னெண்டு மாதம் கட்டுற மாதிரி இருக்குங்க. நீங்கள் வந்துட்டு ஐம்பதாயிரரூவா வாங்குறீங்க, அறுபதாயிரரூவா கட்டுற மாதிரி இருக்கும். பத்தாயிரரூவா வட்டி. வருஷம் ஃபுல்லாக கட்டுறீங்கல்ல, ஐயாயிரம் ஐயாயிரரூவா தான் மாதம் கட்டுறீங்க. அப்புறம் இதுக்கும் குறைச்சி யார் தருவா? இனி அடுத்த வருஷம் கீழே நம்ம ஒரு அறுபது எழுபது ரூபா எடுக்கலாம். அப்படியே எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சம் அதிகப்படுத்தி தருவாங்க. அதுக்கு தகுந்தாப்புல வட்டி இருக்கும். இப்போதைக்கு அறுபதாயிரரூவா வட்டி, பத்தாயிரரூவா வட்டி, அறுபதாயிரரூவா கட்ட போகிறோம் மொத்தமாக. ஏமங்கலம் பரவாயில்லையா? நகைலாம் வாங்கினோம்னா இன்றைக்கி நகை விற்கிற விலைக்கு இந்த வருஷத்துக்கு அந்த வருஷத்து அடுத்த வருஷம் பார்க்கும்போது ரொம்ப அதிகமாகிடுது. நகை வாங்குறவங்களுக்குலாம் இந்த இது பணம் குழு வந்து நல்லது, அப்படி தானே? ஆமாக்கா, நீங்கள் சொன்ன மாதிரி நகை வாங்குறதுக்கெல்லாம் பரவாயில்லத. ஏதாவது வட்டி கொடுறவங்களா இருந்தாலுமே மாதம் மாதம் எவ்வளோ வட்டின்னு வாங்கி கட்டிடுவாங்கன்னு வைங்களேன். செலவு பண்ணுறவங்க வாங்கினா தான் கஷ்டம். நகை வாங்குறதெல்லாம் இந்த வருஷத்துக்கு அந்த அடுத்த வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா பவுன் எங்கேயோ போய் நிற்கிது. அதனால் நகை வாங்குறதுக்கெல்லாம் இந்த குழு வாங்கிட்டு நகை வாங்கிட்டோம்னா அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தானே கட்டுற வருஷம் உள்ள பரவாயில்ல தான். ம் ஆமாம் ஆமாம். ஏக்கா பத்தாயிரரூவா வட்டியாம்மா? என்னக்கா பண்ணலாம்? எனக்கு அதெல்லாம் கவலை இல்லை சின்ன பொண்ணு, நானாக கட்டுறேன், ராணி அக்கா தான் கட்ட போகிறாங்க. நான் வாங்கி அவங்களுக்கு கொடுக்க போகிறேன், அவ்வளோதான். நானும் இதை வச்சு ஏதாவது பிஸ்னஸ்க்கு இது பண்ணலான்னு பார்க்குறேன்.
பத்தாயிரம் ரூபா வட்டிங்கிறாங்களே. சரி வாங்கித்தான் பார்ப்போம். எல்லாரும் வாங்குறாங்கன்னா அப்போ கரெக்டாக தான் இருக்குது ஏங்க்கா? ஆமாம், எல்லாரும் வாங்குறாங்கன்னா அப்போ கரெக்டாக தான் இருக்கும். வை. ம் ஏக்கா, இந்த பணத்தை வாங்கி நீங்கள் என்ன பண்ணலான்ட்டு இருக்கீங்க?
அது நிறைய செலவு இருக்குது. என் பையனுக்கு வேறு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும். அப்புறம் எங்கள் அம்மாவுக்கு வேறு உடம்பு சரியில்லை. அதை போய் பார்த்துட்டு பணம் கொஞ்சம் கொடுத்துட்டு வரணும். என்ன பண்ணுறதுன்னே தெரியல. பத்தாயிரரூவா வேறு வட்டிங்கிறாங்க. கட்டித்தானே ஆகணும். இப்போதைக்கு தேவைன்னா வாங்கித்தான் ஆகணும். வேறு வழியும் இல்லை.
ஆமாங்க்கா, நான் ஏதாவது வேலை கடை இது ஓப்பன் பண்ணலான்னு இருக்கிறேங்க்கா. ஐம்பதாயிரம் ஓட்டு ஏதாவது மளிகை கடை இது வைக்கலான்னு நினச்சிட்டு இருக்கிறேன். பார்க்கலாம்.
கடை வைக்க போறியா? நல்லது தான் வை. இங்கேருந்து நம்ம டவுனுக்கு போய் தான் நல்லா வாங்குகிறோம். இங்கே கடை வச்சின்னா நல்லா ஓடும் அதெல்லாம்.
ஆமாக்கா, நானும் அதை தான் நினச்சிட்டு இருக்கேன்.
ம் நல்ல ஐடியா தான், நல்ல ஐடியா தான்.
லட்சுமி அக்கா வாங்கிக்கிறீங்களா? நான் உங்களுக்காக தான் வாங்கி தர்றதுக்கு இப்போ இது பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிறேன் உமா, வாங்கிட்டா எனக்கு. நான் வட்டி கட்டிக்கிறேன் உனக்கு பதிலாக. ம் சரிக்கா. அப்போ நமக்கு ஆளுக்கு இருபதாயிரம் வட்டி வர்ற மாதிரி இருக்கு ஏங்க்கா. ஒரு லட்சம் ரூபா கிடைக்கும். ஏதாவது நகை கீது வாங்கிக்கணும். ஆமாம் ராணி, அதையுமே சீக்கிரம் போய் வாங்கிட்டு வந்துடும் நமக்கு. என் புருஷன் பார்த்தான்னு எடுத்து குடிச்சு போடுவான். பணத்தை மட்டும் கண்ணில் காட்டவே கூடாதாக்கு. அவனுக்கு குழு எடுக்கிறதெல்லாம் எதுவும் தெரியாது. நானாக தான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். தெரியாமல் மாதம் மாதம் கட்டிக்கலாம். நகை கீது அந்த பிள்ளைக்கு வாங்கி கொடுத்தா தானே, வாங்கி வச்சிருந்தா தானே கல்யாணம் பண்ணி குடிக்க முடியும். ஏன் ராணி, இப்போ இருந்து நகை சேர்த்துனா தானே சேர்த்த முடியும். நம்ம அன்னைக்கு போய் நம்ம வசதிக்கு லட்சக்கணக்கில் காசு கொடுத்த நகை விலையில என்ன இருக்குமோ அன்னைக்கு. அப்போ போய் நகை எடுக்கணும், இத்தனை பவுன் வேணுன்ட்டாங்கன்னா நம்ம எப்படி போய் எடுக்கிறது சொல்லு? ஆமாக்கா, பொட்டை பிள்ளைகளுக்கு நம்ம இப்போ இருந்து சேர்த்து தான் ஆகணும். நீங்கள் அப்படி தான் பண்ணுங்க. யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. நீங்கள் வாட்டுக்கு போய் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுருங்க. இல்லைன்னா பேங்க்கில் கொண்டு போய் வச்சுருங்க, அதான் நல்லது. லாக்கரில் வச்சுருங்க. ஆமாம் ராணி, அதான் பண்ணணும். ஓஹோ, புருஷனுக்கு தெரியாமல் தான் குழு எடுக்கிறியா? பார்த்துக்கிறேன் இரு. சரி, வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குதா இல்லை போகலாமா வீட்டுக்கு? சந்தேகமெல்லாம் ஒன்றும் இல்லை, கிளம்பலாம். சரி, போயிட்டு நாளைக்கு வந்துடுங்க. போய் வாங்கிக்கலாம். அதெல்லாம் ஒரு வாரத்தில் பணம் வந்து பேங்க்கில் விழுந்துடும். நீங்கள் ஒரு சைன் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். நாளைக்கும் ஆஃபீஸ் வந்துடுங்க நாளைக்கு எல்லோரும் சேர்ந்து. ஓகேவா? சரி கீதா. பேங்க்கில் விழுந்துருமாம்மா? பேங்க்கில். அது சரியான பைத்தியக்கா. நீங்கள் வேறு. பேங்க்கில் எங்கக்கா பணம் போய் விழுகும்? பைத்தியம். அதானே சின்ன பொண்ணு, அக்கௌண்ட்டில் பணம் வந்து சேர்ந்துரு அப்படின்னு சொன்னால் கூட பரவாயில்ல, பேங்க்கில் விழுந்துரு பேங்க்கில் விழுந்துரு. நான் அப்ளை பிடிச்சி பார்க்குறேன், அதே தான் சொல்லிகிட்டு இருக்குது.
Good morning Pooja ma'am.
வாங்க Kumar sir, good morning.
என்ன மேம் நின்றுட்டு காஃபி குடிக்கிறீங்க, உட்கார கூட இல்லை?
சார், ஃபஸ்ட் பீரியடே கிளாஸ் இருக்குங்க சார், அங்கே வேறு போகணும். ரொம்ப தலைவலியாக இருந்தது. காலையில் என்ன சொல்கிறது, காலையில் நமக்கு ஸ்டாஃப் நமக்கே எந்திரிச்சு வர முடியல இந்த பணியில். சரியான தலைவலி. அதனால் வந்து டீ குடிச்சிட்டு அப்புறம் கிளாஸுக்கு போகலான்னு வந்தேங்க சார்.
கரெக்டாக தான் சொன்னீங்க. இந்த பணியிலெல்லாம் எந்திரிச்சு காலேஜுக்கு கிளம்பி வருதுன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். நல்லா காலேஜ் படிக்கும் போதே இவ்வளோ சீக்கிரம் கிளம்புனதில்லை.
அதானுங்க சார், நாமெல்லாம் காலேஜ் படிக்கும்போது எவ்வளோ சீக்கிரம் கிளம்பியிருக்க மாட்டோம். இப்போ வேலைக்கு வந்து என்ன பண்ணுறதுங்க, வந்து தான் ஆகணும். நம்ம ஸ்டாஃப் வேறு லேட்டுன்னு சொல்லி கதையும் சொல்ல முடியாது.
<laughs> ஆமாங்க மேம்.
டேய் பட்டாக்குமாரு.
டேய் ராஜு, என்ன இன்னைக்கு சீக்கிரமாக வந்துட்டு போலையே?
குமார் சார், நான் கிளாஸுக்கு போகிறேன், நீங்கள் பேசிட்டு வாங்க.
ஏங்க மேம் இருங்க, ஒரு பெல் அடிக்கிறதுக்கு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்குது. பெல் அடிச்சதுக்கப்புறம் போனீங்கன்னாவே கரெக்டாக தானே இருக்கும். ஏன் அவசரப்பட்டு போகிறேங்கிறீங்க?
இல்லை சார், சில பேர்த்த பார்த்தாவே இந்த நாள் ஃபுல்லாக நல்லா இருக்காது. நான் போயிட்டு வரேன்.
ம், இவனைத்தான் சொல்கிறாங்களோ? சரிங்க மேம், போயிட்டு வாங்க. என்னடா பண்ண?
டேய் நான்லாம் ஒன்றும் பண்ணலடா, அவங்க தான் என் கிளாஸ்ல இருந்தாங்க. நான் போயிட்டு இது என் கிளாஸ் அப்படின்னு சொன்னேன். அவ்வளோதான் சொன்னேன், வேற எதுவும் நடக்கலங்க. ஆஹ் இந்த மாவாட்டு கோச்சிட்டு போகுது என்னமோ, நான் எனக்கு என்ன வந்தது.
டேய் டேய் நீ ஏதாவது பண்ணியிருப்படா, இல்லைன்னா அந்த அம்மா இது கோச்சிட்டு போகுது.
டேய் நான் எதுவுமே பண்ணலடா. இவன் ஒருத்தன் வந்துருவேன் பட்டையை போட்டு ஏதாவது வேற்கான பேசிக்கிட்டு. ஆமா, உன் கல்யாணத்தன்னைக்கு நீ பட்டை போட்டு தான் மண்டபத்தில் உட்காருவியா என்ன?
டேய் பட்டை போகிறதுனால இப்போ என்னடா வந்தது? நான் உன்ன மாதிரி எல்லா பிள்ளைங்கள்ட்ட போய் வம்பிழுத்துட்டா வந்தேன். நானே பட்டையை போட்டு அமைதியாக பொறுப்பாக என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன். நான் தீவிரமான முருகர் பக்தர், பட்டை இல்லாமல் இருக்கவே மாட்டேன். என் பேரே பட்டகுமார். ஏன் உனக்கு தெரியாதா என்ன?
தெரியுது தெரியுது. இந்த செவ்வாய்க்கிழமையானா சும்மா கோ- சாமி ஸ்டேட்டஸ் வைக்கிற ஆளுங்க தானே நீங்க. நீங்களாம் உண்மையான பக்தர்கள். என்ன அப்போ உண்மையா விரதம் இருந்து சாமி கும்பிட்றவங்களா பக்தர்கள் இல்ல. செவ்வாய்க்கிழமை ஸ்டேட்டஸ் வைக்கலன்னா எங்க நம்ம முருகர் பக்தர் இல்லையோ அப்படிங்கிற பயத்தை எல்லாத்துக்கும் உருவாக்கி வச்சிருக்கீங்கடா. ஆனா நானே அதுக்கு பயந்து சில டைம்ல ஸ்டேட்டஸ் போடுறதுக்கு பண்றதெல்லாம் களவாய்த்தனம். இதுல பக்தர் வேற பக்தர்.
<laughs> அதெல்லாம் அப்படித்தான்டா.
ஏய் சந்தியா, கலக்குறியே இன்னைக்கு. ஹாஃப் சாரி பூவு சூப்பரா இருக்கே. யாருக்காக யாருக்காக ஹாஃப் சாரியும் மல்லிகைப்பூவும் யாருக்காக? ஏய் பூமாரி, நீ கூட சிரிக்கிறல்ல? சந்தியா, நான் சோனி பாடினதுக்கு தான் சந்தியா சிரிச்சேன். அவ பாடும்போது சிரிப்பு வருது, நான் என்ன பண்ணுறது? சரி சரி விடு. ஏ அங்கே பாருடி, ராஜு சார் அழகா இருக்கார்ல. எப்படி சின்ன பையன் மாதிரியே இருக்காரு. நிஜமானுமே அவர் சார் தானா? எனக்கே கொஞ்சம் டவுட்டாக இருக்கு. ஏய் பார்த்தாவே தெரியலையாடி, அவருக்கெல்லாம் கண்டிப்பாக ஆள் இருக்கும். சும்மா ரூட் விடாத. ஏண்டி சைட்டு கூட வாடி அடிக்கக்கூடாது, அழகா இருந்தால் எல்லாரும் பார்க்க தானடி செய்வாங்க. அது சரி.
அங்க பாரு, ஃபர்ஸ்ட் இயர் பிள்ளைகளாம் உன்னை வந்து பார்த்துட்டு இருக்கு, சைட் அடிச்சுட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். போய் பேசிட்டு வா போ.
ஏமா என்ன வேணும்?
சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சார், கேன்டீன் வந்தோம்.
சரி சரி, கிளாஸ்க்கு டைம் ஆச்சு, போங்க.
Okay sir. Raju sir, you are handsome sir. இந்த ஷர்ட் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இவ என்னடி இன்னைக்கு நம்மளை செருப்படி வாங்க வைக்காம விடமாட்டா போலயே. அதானே. ஆமாண்டி, எனக்கு அதான் பயமா இருக்கு. இப்படியா சார் கிட்ட சொல்லுவா? அவர் வேற ஷாக்காகி நிற்கிறாரே, என்ன சொல்லுவாருன்னு தெரில.